Hi friends, all time favourite recipe தான் இன்றைக்கி வந்து நான் செஞ்சுருக்கேங்க. அதாவது மலபார் ஸ்டைலில் நல்லா தேங்காய் எண்ணெயில் செஞ்ச சிக்கன் சுக்கா. இது சிக்கனில் மட்டும் இல்லாமல் மட்டன்லேயும் ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு வந்து மெயின் கோர்ஸ் வந்து நான் ரசம், தக்காளி ரசம், குடம்புளி போட்டு வச்சுருக்கேங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் ரசம் சாதம் தான். அதுக்கு மேலே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். லைட்டாக அப்படியே சுட சுட நம்ம மேலே நல்லா அந்த ரசம் வந்து விட்டுக்கலாங்க. ஏன்னா ரசம் வந்து நல்லாவே நிறையா இருக்கணும். இப்போ நல்லா சர்வ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இதுக்கு ரசம் சாதத்துக்கு வடாமல் இல்லாமல் இல்லை, அதனால் வடாமல் வச்சாச்சு, ஒரு முட்டை ஆம்லேட் வச்சாச்சு. இப்போ நம்ம மெயின் கோர்ஸான சிக்கன் சுக்கா வச்சுக்கலாங்க. ரொம்பவுமே அடிப்பொலியான டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ரசம் எல்லார் வீட்லேயும் இல்லாமே இருக்காது. அருமையான எனக்கு ஒரு காம்பினேஷன். இதுக்காக சிக்கன் சுக்கா பண்ணுறதுக்காக நான் நாட்டுக்கோழியை நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுருக்கேங்க. இந்த ரெசிபி பார்க்குற முடியாது எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு மேரினேஷன் கொடுத்துர்லாங்க. இதில் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, அதுக்கப்புறமா தயிர் நல்லா தாராளமாக விட்டுக்குங்க. ஏன்னா நாட்டுக்கோழி வந்து நம்மளுக்கு நல்லா வேகணும்னு நான் இன்னைக்கு குக்கரில் எல்லாம் வேக போடுறதுல நல்லா இந்த மண் சட்டியில் வந்து பண்ண போகிறேன். அது தேங்காய் எண்ணெய் விட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது அப்படியே நல்லா கையில் வந்து நல்லா மேரினேஷன் பண்ணி ஒரு அரை மணி நேரம் இதுக்கு ரெஸ்ட் கொடுத்துர்லாங்க. அதுக்குள்ளே சுக்காவுக்கு வந்து ஒரு பொடி அரைக்கணும். கடையில் தயவு பண்ணி வாங்க வேண்டாம். வீட்டில் வந்து எதுவாக இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம வறுத்து அரைச்சி செய்கிறப்ப அதனுடைய டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். இதுக்காக ஏலக்காய், பட்டை, கிராம்பு, காஞ்ச மிளகாய், சீரகம், மல்லி, அதுக்கப்புறமா கொஞ்சமாக சோம்பு. இது வந்து நான் பச்சை மிளகு தான் எடுத்துருக்குறேங்க. சோம்பு கொஞ்சம் போட்டு இது நல்லா ஒரு 2 செகண்டுக்கு நம்ம வறுத்தோம்னா போதும். அதுக்கப்புறம் மிக்சியில் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைக்கணும். இப்போ வந்து நல்லா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் விட்டாச்சு. இதில் சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கருவேப்பிலை, நல்லா தாராளமாக பச்சை மிளகாய் போட்டுங்க. ஒரு 6 பச்சை மிளகாய் லேசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதில் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், ஏன்னா சுக்காவுக்கு வந்து வெங்காயம் வந்து ஜாஸ்தியாக இருக்கணும். அதனால் பெரிய வெங்காயமும் இப்போ ஆட் பண்ணியிருக்கிறேன், சின்ன வெங்காயமும் ஆட் பண்ணியிருக்கிறேங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும். அதுக்கப்புறமா நம்ம மேரினேஷன் பண்ணி வச்ச சிக்கனை வந்து உள்ளே சேர்த்திக்கலாம். எப்பையும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் அரைச்சி அந்த நீங்கள் மசாலா அந்த பவுட்ரு போட்டு பாருங்கள், டேஸ்ட் வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம கடையில் வாங்கி போடுறதுக்கும் நம்ம வீட்டில் செஞ்சு போடுறதுக்கும். இப்போ வந்து நான் சிக்கனை உள்ளே சேர்த்தியாச்சு. இதை ஒரு கிளறி கிளறி விட்டுக்கலாம். அந்த பச்சை மிளகாய் காரத்தோட நம்மளுக்கு ஏற்கனவே நான் மிளகாத்தூளும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா அந்த சுக்கா பவுடரில் வந்து நான் காஞ்ச மிளகா, மிளகெல்லாம் போட்டு அரைச்சிருக்கேன். நல்லா காரசாரமாக இருக்கும். அது இந்த மழை சீசனுக்கு ஏற்ற அருமையான ஒரு ரெசிபின்னு கூட சொல்லலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரைச்ச அந்த சுக்கா பவுடரை ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் நேரம் வந்து ஒரு 4-5 செகண்டுக்கு அப்படியே விட்டுறலாம். இதுலேருந்து தண்ணி விடும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு அரை கிளாஸ் தண்ணி மட்டும் எடுத்து விட்டுறலாம். விட்டு நல்லா அதை ஒரு வாழை இலையெல்லாம் போட்டு ஒரு 40லேருந்து 45 நிமிஷத்துக்கு நாம் சிம்மில் வச்சு நம்ம அப்படியே மூடி வச்சிடலாங்க. நல்லா வெந்து நம்ம விட்டு ஆயில் ஃபுல்லாக மேலே வர்றப்ப அந்த வாழை இலையெல்லாம் நல்லா அப்படியே சுருங்கி வெந்து வந்திருக்கும். அந்த டைமில் நாம் லைட்டாக பெப்பரும் மல்லித்தலையும் போட்டு இறக்கணும்னா அருமையான சிக்கன் சுக்கா ரெடிங்க. இப்போ வாழை இலையை போட்டு தம் வைக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துடணும். அந்த சிக்கன்லேயும் தண்ணி விடும். நம்ம ஒரு அரை கிளாஸ் விட்டுருக்கிறேன். இது தனியாக குக்கரில் வந்து நம்ம வேக வச்சு போட்டால் டேஸ்ட் வராதுங்க. ஒரே மாதிரி நம்ம ஒரே கடாயில் செய்கிறப்ப தான் வாசனை நல்லா வரும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நான் பெப்பரை வந்து ஆட் பண்ணுறேங்க. அந்த வாழை இலை வாசத்தோட அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ மல்லித்தலையை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த சிக்கன் சுக்கா நல்லா அந்த கடாயில் ஒட்டியிருக்கிற மசாலாவில் சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. அருமையான ஒரு இன்னைக்கு கோடை வெப்பம் தணிஞ்சு மழை வர டைமில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். உங்கள் வீட்டில் பாராட்டாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அவ்வளோ ஒரு அருமையான டிஷ் இன்னைக்கு. அருமையான ஒரு சிக்கன் சுக்கா மலபார் ஸ்டைலில் தேங்காய் எண்ணெய் வாசத்தோட ரெடி.